இத்தனை நாள் நீங்க தொழிலே இல்லாம இருந்தீங்கனாலும் கூட இதுதான்ப்பா உன் தொழில், இந்த தொழிலை புடிச்சு நீ கொண்டு போ, இந்த தொழிலுக்குண்டான விஷயத்தை நீ சேகரிச்சுக்கோ, இந்த தொழிலை தேடி என்னென்ன விஷயம் எல்லாம் உன்னால கண்டுபிடிக்க முடியுமோ அதெல்லாம் கண்டுபிடிச்சு ஜெயிச்சுக்கோ அப்படிங்கிறத பத்துல சனி வரக்கூடிய காலகட்டங்கள். அப்ப கர்மாவும் பத்துன்னு சொல்றோம் இல்லையா? ஒரு ஜாதகத்துல பத்தாம் இடத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அவங்களுடைய கர்ம விதிகள் என்ன, அவங்க என்ன கர்மாவை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, நல்ல கர்மாவா தீய கர்மாவா அப்படிங்கறத அந்த பத்தாம் இடத்தை வச்சு நம்ம சொல்லிடலாம். அப்போ கர்மகாரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் கர்மஸ்தானமாக இருக்கக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். எல்லா தடைகளும் உடைந்து அது மாறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது உங்களுக்கு இந்த ஒன்பது பத்து தொடர்பு ஏற்பட்டாலே உங்க தொழிலை உங்க மகனுக்கு கொடுத்துடலாமா, இந்த தொழிலை விட்டுட்டு பேசாம வீட்டுல இருந்துக்கலாமா, போதும் வருமானம் வர்றதே போதும், அல்லது அப்பாவும் மகனும் சேர்ந்து தொழில் பண்ணலாமா, அல்லது அப்பா கூட போய் நான் தொழில் பண்றதுக்குண்டான வாய்ப்பு அப்படிங்கறது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்பது பத்து தொடர்பு ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. யாராவது ஆண் வாரிசுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களை நிச்சயமாக மிதுன ராசிக்கு மேக்சிமம் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்பு உங்க ஜாதகத்துல இருந்து ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான ஜாதகமாக இருந்தால் இந்த காலகட்டத்துல ஆண் வாரிசு நிச்சயமாக பிறக்கும் அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது. இது எல்லாமே நம்ம ஜாதகத்துல கொடுக்கக்கூடிய இந்த சனி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விதிகள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நன்மையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரே கிரகம் அப்படிங்கிறது தான் பெயர். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, சனி வரக்கூடிய இடத்துல அங்க இருக்கக்கூடிய அழுக்குகளை, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, இப்ப சனி நாலாம் இடத்துக்கு வருகிறார் அப்படின்னா நாலாம் இடங்கிறது வீடு, மனை, சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி செய்து கொள்வதற்கே அவர் வருகிறார் என்பதுதான் இது முதல் முதல் காரணமாக இருக்கும். நம்மளை அவர் ஒரு நேரான பாதையில கொண்டு செல்வதற்கு மட்டுமே அவர் வருகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா எடுத்துட்டு எல்லாருக்குமே, எல்லா ராசிக்குமே ஆறு ராசியை பிடிக்கிறார் அப்படின்னாலோ, ஆறு ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னாலோ, மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளையும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதா உண்மையான பொருள். இப்போ உங்க ராசிக்குண்டான சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். மிதுன ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசிக்கு ராசிக்கு பத்துக்கு வரப்போகிறார் சனி பகவான். அப்போ இத்தனை நாள் ஒன்பதாம் இடத்துல இருந்தார். ஒன்பதாம் இடத்துல இருந்து பூர்வீக சொத்து, அப்பா மூலமா பிரச்சனை, பங்காளி உறவுகள் மூலமாக பிரச்சனைகள், அதே போல உயர்கல்வி படிக்கிறதுல தடை, இப்படிங்கிறது நிறைய விஷயத்த குரு சாபத்தை வாங்கினது, குரு அமையாம போனது, இதெல்லாமே கொடுத்து அதுல ஒரு நிவர்த்தி பண்ணி கொடுத்திருப்பார். அதெல்லாம் என்ன எப்படி அப்படிங்கறது எல்லாமே தெரிவிச்சு கொடுத்திருப்பார். இப்ப அடுத்தது தொழில் மற்றும் கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்ப பத்தில் சனி வரும் பொழுது நல்லா தெரிஞ்சுக்கோ உங்களுடைய தொழில் என்ன அப்படிங்கறத காட்டிடுவார்.
இத்தனை நாள் நீங்க தொழிலே இல்லாம இருந்தீங்கனாலும் கூட இதுதான்ப்பா உன் தொழில், இந்த தொழிலை புடிச்சு நீ கொண்டு போ, இந்த தொழிலுக்குண்டான விஷயத்தை நீ சேகரிச்சுக்கோ, இந்த தொழிலை தேடி என்னென்ன விஷயம் எல்லாம் உன்னால கண்டுபிடிக்க முடியுமோ அதெல்லாம் கண்டுபிடிச்சு ஜெயிச்சுக்கோ அப்படிங்கிறத பத்துல சனி வரக்கூடிய காலகட்டங்கள். அப்ப கர்மாவும் பத்துன்னு சொல்றோம் இல்லையா? ஒரு ஜாதகத்துல பத்தாம் இடத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் அவங்களுடைய கர்ம விதிகள் என்ன, அவங்க என்ன கர்மாவை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, நல்ல கர்மாவா தீய கர்மாவா அப்படிங்கறத அந்த பத்தாம் இடத்தை வச்சு நம்ம சொல்லிடலாம். அப்போ கர்மகாரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் கர்மஸ்தானமாக இருக்கக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்ப இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, அப்போ ஒரு ஜாதகர் நல்லதை அனுபவிக்கிறீங்களா தீயதை அனுபவிக்கிறீங்களா அப்படிங்கறத நம்ம ஜாதகத்தோட இணைச்சு பாக்குறப்ப கண்டிப்பாக தெரிஞ்சுவிடும். ஏன்னா கர்மஸ்தானத்துக்கு அவர் வருகிறார் அப்படிங்கிறது தான் ஒரு பிளஸ். ரெண்டாவது விஷயம் பாருங்க, சனி பத்துக்கு வரும் பொழுது தொழில வளர்ச்சியை கொடுத்துருவார். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அழுக்குகள். அப்ப இந்த சனி பயிற்சி முழுக்க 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 உங்களுடைய கவனத்தை ஃபுல்லா தொழில தான் செலுத்த விடுவார். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் யார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. அப்ப எட்டாம் அதிபதி பத்துக்கு போகும் பொழுது எட்டில் இருக்க, அதாவது எட்டுங்கிறது மறைமுக ஸ்தானம்னு சொல்றோம். அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மறைந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்து காட்டி கொடுத்து விடுவார். திடீர்னு ஒரு சின்ன பண இழப்புகளை கொடுப்பார். தொழில் ரீதியாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றப்ப அது சின்ன லாக் ஆகும், அல்லது பண்ண முடியாத அளவுக்கு ஒரு லாக் பண்ணி கொடுக்கும். அப்ப அவரே ஒன்பதாம் அதிபதியும் ஆகி பத்துக்கு வருகிறாரே, அப்ப ஒன்பது பத்து தொடர்பு ஏற்பட்டா தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யும். அப்ப இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்னா என்ன? சிவன் கோவில் கட்டுவீங்க. சிவன் கோவில் கட்டுவதற்குண்டான அல்லது ஏதாவது ஒரு கோவில் கட்டுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு, ஒரு செலவுகள் அப்படிங்கறது நிச்சயமாக கொடுப்பார். அதுக்கப்புறம் உங்க லைஃப் அப்படியே மாறும். எப்ப கோவில் கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு தேடி வரும், அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் உடைந்து அது மாறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது உங்களுக்கு இந்த ஒன்பது பத்து தொடர்பு ஏற்பட்டாலே உங்க தொழிலை உங்க மகனுக்கு கொடுத்துடலாமா, இந்த தொழிலை விட்டுட்டு பேசாம வீட்டுல இருந்துக்கலாமா, போதும் வருமானம் வர்றதே போதும், அல்லது அப்பாவும் மகனும் சேர்ந்து தொழில் பண்ணலாமா, அல்லது அப்பா கூட போய் நான் தொழில் பண்றதுக்குண்டான வாய்ப்பு அப்படிங்கறது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்பது பத்து தொடர்பு ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. யாராவது ஆண் வாரிசுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களை நிச்சயமாக மிதுன ராசிக்கு மேக்சிமம் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்பு உங்க ஜாதகத்துல இருந்து ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான ஜாதகமாக இருந்தால் இந்த காலகட்டத்துல ஆண் வாரிசு நிச்சயமாக பிறக்கும் அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது. இது எல்லாமே நம்ம ஜாதகத்துல கொடுக்கக்கூடிய இந்த சனி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விதிகள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஜாதகத்துல இந்த நம்ம சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துல எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்தினுடைய தன்மையை நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். பொதுவாக சந்திரன் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய இடத்துல உங்க ஜாதகத்துல புதன் இருந்து விட்டால் ஒரு புகழ், உங்க திறமைகள் என்ன, அந்த திறமைக்குண்டான விஷயங்கள் என்ன, இவர் இப்பேற்பட்ட ஆளா, இவர் இப்படி ஒரு நல்லவரா, இவர் நம்ம புரிஞ்சுக்காம போயிட்டோமே அப்படிங்கிற உங்க குடும்ப ரீதியாக, உங்க சொந்த பந்த ரீதியாக, உங்க நட்பு ரீதியாக எல்லாத்துக்குமே நீங்க யாரு அப்படிங்கிறத புரிய வைத்து விடுவார்.
அதே போல ஒரு வீடு, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாம் பழசா இருக்கு, அதெல்லாம் மாத்தலான்ட்டு இருக்கீங்க, அல்லது புது வீடு கட்டலான்ட்டு இருக்கீங்க, புது சொத்துக்கள் வாங்கலான்ட்டு இருக்கிறீங்க, இருக்கிற சொத்தை வித்துட்டு புதுசா ஏதாவது பண்ணலான்ட்டு இருக்கீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்கும் இப்போ தீர்வு கிடைக்கும். நல்ல வீடு அமையிறது, நல்ல சொத்துக்கள் அமையிறது, வண்டி வாகனங்கள் பழசை வித்துட்டு புதுசு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே கொடுத்துருவார். அதே போல நாலாம் இடத்து அதிபதி அப்படின்னு புதனை நம்ம சொல்றதுனால உங்களுடைய ஆரோக்கியம், தாயினுடைய ஆரோக்கியம், இது எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய, இப்போ அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாம இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இத்தனை நாள் அது தெரியாமயே இருக்கும். அப்ப என்ன எதனால உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத காட்டிடுவார். அப்ப உள்ள இருக்கக்கூடிய நோயை வெளிக்கொண்டு வந்துருவார். அப்ப என்ன மிஸ்டேக், அப்ப எதனால இந்த பிரச்சனை நடக்குது, அப்ப நல்ல மருந்து, நல்ல மருத்துவர் அந்த நோயை நிவர்த்தி பண்ணி கொடுப்பார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. அப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய உள்ளிருந்து இருக்கக்கூடிய நோயையும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது பாருங்க சூரியன். இந்த சூரியன் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்துட்டாலும் சரி, ஒரு காரியம் நடக்கவே மாட்டேங்குதுங்க, ஒரு காரியம் பண்ணா தோத்து போயிடுறோம், கடின உழைப்ப போடுறோம், ஆனா நடக்க மாட்டேங்குது அப்படிங்கறதெல்லாம் இருக்கும். இப்போ அந்த கடின உழைப்புக்கு உண்டான ஒரு ஜெயமான ஒரு பீரியட், காரியம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு பீரியட் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த சூரியன் மூலமாக சனி ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது பாருங்க, குலதெய்வம் தெரியல, குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் பலன் இல்லை, அப்ப நான் அங்க போய் என்ன வழிபாடு பண்றது, இதுதான் என் குலதெய்வமா இல்ல வேற ஏதாவது குலதெய்வமா, குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமா இப்படிங்கிற நிறைய கேள்விகள் உங்ககிட்ட இருக்கும் இல்லையா? அந்த கேள்விக்கெல்லாம் ஒரு நிவர்த்தி அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். குலதெய்வத்தை அமைச்சு கொடுப்பார், எங்க இருக்குதுன்னு காண்பிச்சு கொடுப்பார், அங்க போய் என்ன செய்யணும் அப்படிங்கறத சொல்லி கொடுப்பார். எல்லாமே தானாக நடக்கும். உங்க மைண்டுக்கு அதை கொடுத்துக்கிட்டே இருப்பார் சனி பகவான். அப்ப அவரே பன்னிரெண்டாம் அதிபதி ஆகிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆஹ் வெளிநாடு, வெளியூர்ல போய் படிக்கணும், வெளிநாட்டுல வேலைக்காக போலான் இருக்கீங்க, ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், வெளிநாட்டுல வேலையே கிடைக்கல, நிறைய பேர்த்துட்டு வெளிநாட்டுக்கு பணம் கொடுத்து நாங்க ஏமாந்துட்டோம், எல்லாம் வாங்கிட்டு ஓடிட்டாங்க, யார நம்புறது நம்ப வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா அதை எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல நல்ல நபர் யாரு, யாருகிட்ட பணம் கொடுத்தா நம்ம வெளிநாடு போவோம், அல்லது நம்மளே ஸ்ட்ரைட்டா போய்க்கலாமா, பயணங்கள் கடல் தாண்டி மலை தாண்டி ஒரு பயணம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. நிறைய அலைச்சலும் உண்டு, ஹார்ட் ஒர்க்கும் உண்டு, கொஞ்சம் தூக்கம் மட்டும் குறையும், கொஞ்சம் வேலை பளு அதிகமா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி உங்களுடைய திறமையை காண்பித்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். அடுத்தது பாருங்க செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் எங்க இருந்துட்டாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு பெரிய பெரிய நபர்களுடைய தொடர்பு, எப்படி லாபம் சம்பாதிக்கலாம், எங்க போய் பேசினா எந்த இடத்துல இருந்தா எப்படி நமக்கு பண வரவு வரும், எப்படி பணத்தை சேமிக்கலாம் அப்படிங்கிற எல்லா யுக்திகளையும் காட்டி கொடுத்துட்டு போயிடுவார். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவார். ரொம்ப வருஷமா மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும், குழந்தை ஆயிருச்சு, குடும்பம் வந்துருச்சு, என்னோட ஆசையெல்லாம் நிறைவேற்றவே முடியலைங்க அப்படி இருந்தாலும் கூட இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் ஆசையை நிறைவேற்றுறது நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது நோய். உங்க உடம்புல இருக்கக்கூடிய நோய் என்ன, ஏன் உங்களுக்கு கடன் வருது, அப்ப கடன் வாங்காம ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கொடுத்து கடனை நிவர்த்தி பண்ணுவார். அதாவது சனி வந்து கெடுத்ததுக்கு அப்புறம் கொடுக்கும். அப்ப கடனை ஏற்படுத்தும், ஏற்படுத்திட்டு மறுபடியும் இனிமேல் கடனே வாங்கக்கூடாதுடா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு பண்ணி வச்சிருவார். அப்ப அதற்கப்புறம் நமக்கு கடனே வாங்காத அளவுக்கு உழைப்பு உழைப்பதற்குண்டான வாய்ப்பு. அப்ப யாருகிட்ட என்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி சம்பாரிச்சு எப்படி சேமிக்கணும், ஏன்னா பதினொன்றாம் அதிபதியும் அவரே ஆகிறாரே செவ்வாயே, அப்ப எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் காட்டிட்டு போயிடுவார். நல்ல வேலை, ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, அந்த வேலை பிடிக்கல, ஒரு வேலை மாற்றத்தை கொடுப்பார். அல்லது அந்த வேலைக்குள்ள உங்களுக்கு அந்த நரித்தந்திரம் எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, யாரெல்லாம் உங்களுக்கு முதுகுல குத்துறாங்க, உங்களுக்கு தெரியாம எல்லாம் போட்டு கொடுக்கறது, இத இந்த விஷயம் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் யாருன்னு காட்டி கொடுத்துரும். அப்ப இவங்க தானே நம்மளை வந்து இந்த வேலையை செய்ய விடாம இந்த வேலையில நிம்மதி இல்லாம பண்ண வைக்கிறாரு அப்படிங்கிற எல்லாத்தையும் காட்டி கொடுத்து விடுவார். அந்த உண்மை தன்மை வெளியே எடுத்து காட்டி கொடுத்துட்டு போயிடும். அப்ப வேண்டாம், இங்க இருந்தா இப்படித்தான் இருக்கும், வேற வேலை ஏதாவது தேடுவோமா, கண்டிப்பா அந்த வேற வேலை உங்க ஜாதகத்துல அந்த நேரங்காலங்கள் தசாபுத்தி ஒரு இடமாற்றம் பண்ற மாதிரி இருந்தா நிச்சயமா வேலை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் அது போகும். அடுத்தது குரு. இந்த குரு யாரு? உங்களுக்கு ஏழு பத்தாம் அதிபதி. அப்ப இந்த சந்திரன் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்துட்டாலோ திருமணம் நடக்கும், நல்ல வரன் தேடி வரும், உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய கணவர், புரிஞ்சுக்கக்கூடிய மனைவி அமையும். ஆனா ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும், திருமணத்துல கொஞ்சம் தடைகளை கொடுக்கும். இந்த குடும்பத்துல கொடுக்கலாமா வேண்டாமா, இந்த குடும்பம் நம்மளை பாத்துக்குவாங்களா அப்படிங்கிற எல்லா நிறைய குழப்பங்களை கொடுத்து அதற்கப்புறம் நல்ல திருமண வாழ்க்கை கொடுப்பார். பார்ட்னருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கசப்புகள், பார்ட்னர் உங்களை ஏமாத்துறாரா இல்லையா, நல்ல பார்ட்னர் தானவா, இவரோட நம்ம சேர்ந்து பயணம் பண்ணலாமா, அல்லது புதுசா ஏதாவது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த சனி கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப அவரே பத்தாம் அதிபதியும் ஆகிறார் இல்லையா, அப்ப பத்தாம் அதிபதியும் குரு ஆகிறதுனால நிச்சயமாக தொழிலை கொடுத்துட்டு தான் போவார். பத்துல சனி இருந்து இந்த சந்திரன் இந்த இருக்கக்கூடிய இடத்துல எங்க குரு இருந்துட்டாலும் தொழில் உண்டு, எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா தொழிலுக்கு உண்டான விஷயத்தை கொடுத்துருவார். தொழிலை இப்படிதான் பண்ணணும், இதுதான் உன் தொழில், இந்த தொழில் இதுதான் சீக்ரெட், இதை புடிச்சுக்கோ, இதை புடிச்சு மேலவா அப்படிங்கிறது கொடுத்துட்டு போயிரும். அடுத்தது சனி. இந்த சனி இருக்கிறதுலே சனி வர்றதாங்க ரொம்ப மேஜிக்கா இருக்கும். இப்ப இந்த சந்திரன் போட்டிருக்க இடத்துல சனி இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சனி சனியை தொடர்பு கொள்ளும் பொழுது பெரிய தொழிலை கொடுத்துரும், பெரிய தொழில் மாற்றத்தை கொடுத்துரும். ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம், ஒரு க ஒரு பிரான்ச் வச்சிருக்கீங்களா, ஒரு கடை வச்சிருக்கீங்களா, இன்னொரு கடை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல பாத்தீங்கன்னா ஆண் வாரிசு பிறப்பு, ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான வாய்ப்பு, கடின உழைப்பு, கடினமான உழைப்பு, நைட்டும் பகலும் உறங்காம உழைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுத்துரும். உங்களுடைய நீங்க யாரு, உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய உழைப்பு என்ன அப்படிங்கிறதுக்கு இந்த உலகத்துக்கே காட்டி கொடுத்துரும், அல்லது உங்க ஊருக்கே காட்டி கொடுத்துரும். உங்க சொந்த பந்தமெல்லாம் உங்களை மதிக்கலையா, உங்க உழைப்பை காட்டுங்க, உங்களுடைய வருமானத்தை காட்டுங்க, உங்களுடைய பப்ளிசிட்டி காட்டுங்கன்னு காட்டி கொடுத்துட்டு போயிடு. சனி மேல சனி வர்றது மிகப்பெரிய வளர்ச்சி. நம்ம யார் அப்படிங்கிறத ரமணர் வந்து திருவண்ணாமலையில போய் இருக்கிறப்போ நான் யார் அப்படின்னு கேட்டாரு பாத்தீங்களா? அந்த கேள்வி நீ யார் அப்படிங்கறது சனி கொடுத்துட்டு போயிடுவார். நீ இதான் இது, இதுதான் இதுதான் உன் வாழ்க்கை, இதை புடிச்சுக்கோ, இதை புடிச்சிட்டீங்கன்னா லைஃப்ல பெரிய வெற்றியை நீ கண்டிப்பா அடைந்தே தீர்வாய் அப்படிங்கறதுல மாற்றம் இல்லை அப்படிங்கிறத சனி சனி மேல வரக்கூடிய காலத்துல நிச்சயமாக கொடுத்துட்டு போவார். ஆனா அதற்குண்டான பயங்கர ப்ரெஷரையும் கொடுத்துருவார். ஒருத்தர் மேல வரணும் அப்படின்னா, ஒரு கல்லு சிற்பம் ஆகணும் அப்படின்னா அந்த வலியை தாங்குது இல்லைங்களா, அந்த வலியை தாங்க வைப்பார் உங்களை. இறைவன் கிட்ட எனக்கு என்ன இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு பத்துக்கு தொழில் வரப்போது அந்த தொழிலுக்கு உண்டான விஷயத்தை கொடுத்துரு, அதை தாங்குற அளவுக்கு எனக்கு மன சக்தியை கொடுன்னு மட்டும் கேட்டுக்கோங்க. சனி மேல சனி வந்தால் கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு நிச்சயமாக அதற்கு வழி வகுத்து கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய வெற்றி, பெரிய வெற்றி, தொழில் ரீதியாக பெரிய மாற்றத்தை நிச்சயமா கொடுக்காம அவர் போகவே மாட்டார். தசாபுத்தி சரியில்லைன்னா ஒரு வலிக்கு அப்புறம் ஒரு வேதனைக்கு அப்புறம் ஒரு வெற்றிகளை கொடுப்பார் அப்படிங்கிறதா முழுமையான உண்மை. இது எல்லாமே ஜாதக ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே உண்மை அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நான் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.